மட்டும்தான் வந்து சபரிமலையில் 18 படி ஏறி வந்து போக முடியும்ப்பா, பெண்கள் வந்து 18 படி ஏறுறதுக்கான ஐயப்பன் கோயில் எங்கேயும் கிடையாது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அப்படி ஒரு கோயில் வந்து இருக்குது உண்மையிலே. அதை எப்படி பெண்கள் வந்து 18 படி ஏற முடியும் அப்படின்னா, ஆண்கள் 18 படி ஏறி சபரிமலையில் போய் பார்க்குறாங்க. ஆனால் அங்கே வந்து அவர் தவ கோலத்தில் ஒரு பிரம்மச்சரிய விரதத்தில் இருக்கிறனால அங்கே ஒன்லி ஆண்கள் மட்டும்தான் அலௌடு. அங்கே வந்து லேடிஸ் வந்து அலௌடு கிடையாது. அதாவது பிகினர்ஸ் போகலாம், அதாவது குழந்தைகளாக இருந்தாலும் போகலாம், 50 வயசுக்கு மேற்பட்டவங்களாம் போகலாம். ஸோ அதுக்கு இடைப்பட்ட ஏஜில் வந்து கண்டிப்பாக போக முடியாது. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அச்சன் கோவில் வந்து கண்டிப்பான முறையில் பெண்கள் வந்து போகக்கூடிய ஒரு கோயிலாக வந்து இருக்குது. இங்கே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 18 படி இங்கே ஏறி ஐயப்பனை வந்து நீங்கள் வந்து தரிசிக்கலாம். ஏன் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பன் வந்து எந்த ஒரு பிரம்மச்சரிய விரதமோ தவக்கோலத்திலே கிடையாது. இங்கே பூரணா புஷ்கலான்னு சொல்லிட்டு 2 மனைவிகளோட தான் வந்து காட்சியளிக்கிறது. ஸோ பெண்கள் வந்து கண்டிப்பான முறையில் 18 படி ஏறி இந்த ஐயப்பனை வந்து நீங்கள் தரிசிச்சுட்டு வரலாம். இந்த அச்சன் கோயில் சாஸ்தா கோயிலில் இருக்கக்கூடிய அந்த சிலை தான் இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ருத்ராட்ச சிலை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய எல்லா சிலைகள்லையுமே மிகவுமே வந்து பழமையான ஒரு சிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ருத்ராட்ச சிலையான அந்த சாஸ்தா கோயிலுடைய அந்த சிலை தான், அச்சன் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த சிலை தான். இதுதான் வந்து பரசுராமரால் பிரஸ்துவிக்கப்பட்ட சிலைகள் இருக்குல்ல. ஆக்சுவலாக வந்து சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயிலில் உள்ள சிலையே வந்து பார்த்தீங்கன்னா பரசுராமரால் இது பண்ணப்பட்ட சிலை தான். ஆனால் அது ஃபயர் ஆகி அந்த சிலை வந்து நிறைய டேமேஜ் ஆகி அந்த சிலையை வந்து எடுத்துட்டு அப்புறம் பிடிஆர் பழனி அவர்களுடைய அந்த சிலை, அவர் கொடுத்த அந்த சிலையை தான் வந்து இப்போ வரைக்கும் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக பரசுராமர் கொடுத்த பழைய சிலைகள் எல்லாமே வந்து எல்லா இடத்துலையும் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, கிடையவே கிடையாது. இந்த ஒரு இடத்துல மட்டும்தான், இந்த அச்சன் கோயிலில் இருக்கக்கூடிய இந்த சாஸ்தா கோயிலில் மட்டும்தான் பரசுராமால பிரசவிக்கப்பட்ட அந்த சிலை மட்டும் இன்னுமே வந்து இருக்கு. இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான ஐயப்பன் சிலை வந்து இந்த இடத்துல மட்டும்தான் இருக்கு. கண்டிப்பாக பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் சரி இந்த கோயிலை போய் நீங்கள் வந்து வழிபட்டுட்டு வரலாம். கோயிலுடைய பிரசாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து ஒரு எப்படி சொல்றது, மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு ஆச்சரியமான சில விஷயங்கள்லாம் இருக்கு. என்ன அப்படின்னா அவருடைய கையில வந்து பார்த்தீங்கன்னா சாஸ்தாவோட கையில அந்த சந்தனம் வச்சிருப்பாங்க. இந்த சந்தனம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரசாதம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த பாம்பு கடி விஷம் முறிவுக்கெல்லாம் வந்து இதை வந்து கொடுக்குறாங்க. இப்போ யாருக்கா பாம்பு கடிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த சந்தனத்தை வந்து கொடுத்தாங்க அப்படின்னா உடனே வந்து கிளியர் ஆயிடுது அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து இன்றளவும் வந்து சொல்லப்பட்டுட்டு தான் இருக்கு, ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கோயிலில் கொடுக்கக்கூடிய அந்த இதுவுமே வந்து விஷமுறிவுக்கு வந்து வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற மாதிரி இன்றளவும் சொல்லப்பட்டுருது. அந்த தீர்த்தமுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் இருக்கக்கூடிய கிணத்துல இருந்து தான் வந்து எடுக்கிறாங்க. இது வந்து எப்படின்னு வந்தீங்கன்னா கேரளா, தமிழ்நாடுன்னு எல்லா இடத்துல இருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அச்சன் கோயில் சாஸ்தா கோயிலுக்கு வந்து வராங்க. யாருக்கெல்லாம் வந்து பாம்பு கடி இதெல்லாம் இருக்கோ உடனே வர்றாங்க, அதை வந்து சாப்பிட்டாங்க, இந்த மாதிரி அந்த பிரசாதத்தை இது பண்ணாங்க அப்படின்னா உடனே அதனுடைய விஷம் வந்து முறிஞ்சிருது. ஸோ இது இன்றளவுமே வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸுக்கே வந்து ஒரு எப்படி சொல்ற புரியாத புதிராக தான் இருக்குது. அதை வந்து எப்படி சால்வ் ஆகுது அப்படின்ற மாதிரி தெரியல. ஸோ இந்த அதிசயம் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. யாருக்கெல்லாம் வந்து திருமண தடைகள் இது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கோ ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அச்சன் கோயிலில் உள்ள அந்த சாஸ்தாவை போய் வணங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு திருமணம் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணிகண்ட முத்தையன் அப்படின்ற மாதிரியான இன்னொரு பேருமே வந்து இந்த கோயிலில் வந்து அழைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ ரொம்ப நாளாக திருமண தடை யாருக்கெல்லாம் இருக்கோ ஸோ நிறையா சொல்லியிருப்போம் அந்த கோயிலுக்கு போங்க அந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், இந்த ஐயப்பனுடைய பூர்ணா புஷ்கலாவோட காட்சி ரெண்டு மனைவியோட காட்சி அளிக்கக்கூடிய இந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து.
இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் ஃபஸ்ட்டு ஒரு 10 நாள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து திருவிழா வந்து நடக்கும். எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்குமே தெரிஞ்சே சொல்கிறேன், ஐயப்பன் கோயிலில் தேர் திருவிழா நடக்குது அப்படின்னா அது இந்த கோயிலில் மட்டும்தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்பவுமே வந்து ஒரு ஃபேமஸாக வந்து இந்த திருவிழா வந்து நடக்கும். அதே மாதிரி சபரிமலை DharmaShastha ஐயப்பனுக்கு எப்படி இந்த திருவாபரண பெட்டிலாம் கொண்டு வந்து இந்த மாதிரிலாம் ஒரு விசேஷமாக நடக்கல, ஸோ அதே மாதிரியான ஒரு விசேஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அச்சன் கோயிலில் உள்ள இந்த சாஸ்தாவுக்குமே வந்து அந்த விஷயம் வந்து நடக்கும். இந்த திருவாபரண பெட்டி வந்து பார்த்தீங்கன்னா புனலூர் கிருஷ்ணன் கோவிலிருந்து ஸ்டார்ட் ஆகி திருநெல்வேலி, செங்கோட்டை அந்த லைன் ஃபுல்லாக வந்து சுற்றிட்டு ஃபைனலாக தான் வந்து இந்த பெட்டி திருவாபரண பெட்டி வந்து பார்த்தீங்கன்னா அச்சன் கோயில் உள்ள அந்த DharmaShastha கோயிலுக்கு வந்து வரும். ஸோ இதற்கு வழியில் வரக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெட்டியை வந்து ஆக ஓகமாக வந்து வரவேற்று அதை வந்து வணங்கி தான் வந்து அதுக்கப்புறம் தான் அந்த பெட்டி வந்து அந்த கோயிலை வந்து ரீச் அடையும். இது திருவாபரண பெட்டி வந்து தமிழ்நாட்டுக்கு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, இந்த திருவாபரண பெட்டி வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துட்டு தான் வரும். ஏன்னா இந்த கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கேரளா பார்டரில் தான் வந்து இந்த கோயிலே வந்து இருக்குது. இங்கே திருநெல்வேலி செங்கோட்டை இருக்குல்ல, செங்கோட்டையிலேருந்து ஒரு 26 கிலோமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து இருக்குது. கடல் மட்டத்திலேருந்து கிட்டத்தட்ட 3500 அடி உயரத்தில் வந்து இந்த கோயில் வந்து இருக்குது. ஸோ இதுக்கு மலையேறி போகணுமா அப்படின்னா அதெல்லாம் இல்லை. இந்த இதனுடைய அடிவாரத்துக்கே வந்து வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸு போகும். ஸோ அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு போகணும் அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து கிடையவே கிடையாது. ஆனால் எனக்கு வந்து இந்த சுற்றி சுற்றி வண்டி போச்சுன்னா வாந்தி எடுத்துருவேன் அப்படின்லாம் சொல்லுவீங்களே, ஸோ அவங்களுக்கு தான் கொஞ்சம் ரிஸ்க்கு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24 கேர்பின் பென்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து வளைஞ்சு வளைஞ்சு கடந்து தான் வந்து நீங்கள் வந்து அந்த அச்சன் கோயிலில் உள்ள தர்மசாஸ்தாவே வந்து நீங்கள் வந்து வழிபட முடியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தன்னுடைய மனைவியான பூரணா புஷ்கலா 2 பேரோட தான் வந்து அமர்ந்திருப்பார். ஆனால் சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்பன் உட்காந்துருக்க மாதிரி அந்த யோக பட்டையெல்லாம் அணிஞ்சு உட்காந்துருப்பார்ல, ஸோ அந்த மாதிரியான பொசிஷனில் வந்து உட்காந்துருக்க மாட்டார். நார்மலாக வந்து ஒரு காலம் மடக்கி ஒரு காலம் தொங்க வச்சுட்டு ரெண்டு பக்கம் மனைவிகளோட தான் வந்து காட்சி அளிப்பார். ஸோ இந்த கோயிலுடைய மிக சிறப்பான விஷயம் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி திருமண தடை இருந்தால் கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. டீட்டெயிலாம் கேட்ட பிறகு யாராவது பெண்கள் இருந்தீங்க, சபரிமலை ஐயப்பனை போய் நான் பார்க்க முடியல, அட்லீஸ்ட் இங்கேயாவது நான் 18 படி ஏறி ஐயப்பனை வந்து வணங்கணும்னு ஆசை இருக்குன்னா கண்டிப்பாக இந்த அச்சன் கோவிலான தர்மசாஸ்தாவை போய் வழிபட்டு அவருடைய ஆசையை வந்து கண்டிப்பாக நம்மள வந்து வாங்கிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எல்லா ஐயப்ப பார்த்தாலும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி இதை பற்றின ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து பதிவிடுங்க. ஸோ ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான பதிலும் வந்து நான் உடனே வந்து ஆன்சர் பண்ணிடுவேன். ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.